இதை வந்து தொடர்ந்து நான் ஒரு மூணு புத்தகமாக கொடுத்துருக்கேன். யாருக்கு தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கங்க. இந்த லாஜிக் என்னன்னா, மணி மந்திரா புத்தகத்தில் இருக்க விஷயத்தையே நான் ஒரு ட்ரைனிங்காக கொடுத்துட்ருக்கேன். அந்த கம்ப்ளீட் ஃப்ரீ ட்ரைனிங். அதில் என்னோட சேர்ந்து எத்தனை பேர் வந்து அதிகாலை நாலு மணிக்கு இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுறாங்க தெரியுமா? லைஃப் எத்தனை பேருக்கு மாறிட்டு இருக்கு தெரியுமா? நீங்கள் என்னைக்காவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி கீழே லிங்க் இருக்குது, அந்த லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா எவ்வளோ டெஸ்ட் பண்ணி தெரியுமா? அதான் சொல்றேன், நீங்கள் மாறினீங்கன்னா உங்களை சுற்றி இருக்க சமுதாயம் மாறும். நீங்கள் மாறினீங்கன்னா காலைல நாலு மணிக்கு நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா, எந்திரிச்சு இந்த சுயக்கட்டளையை சொன்னீங்கன்னா, எழுதுனீங்கன்னா உங்கள் குழந்தை எந்திரிக்கும், உங்கள் மனைவியோ கணவனோ எல்லாம் எந்திரிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபேமிலி வேற மாறும். எந்த குடும்பம் அதிகாலை எந்திரிச்சு உட்காருதோ அந்த குடும்பத்தில் சுபிச்சம் நிலவும். அவ்வளோதான், வேற ஒரு டாட்டும் கிடையாது. எப்போ ஒரு குழந்தை தூங்கிட்டு இருக்கோ இந்த நேரத்தில் ஒரு குடும்பம் இங்கே தூங்குச்சுன்னா பணமே வராது. நான் சொல்கிறேன், நான் அப்படிதான் இருந்தேன். தப்பான நேரத்தில் தூங்கி தப்பான நேரத்தில் எழுந்து எல்லாத்தையுமே தப்பாக பண்ணியிருக்கேன். பணத்தை ஹேண்டில் பண்ணுறது, பணத்தை பற்றி நான் ஒரு அது ஒரு என்டர்டைன்மெண்ட் டூலாக நினச்சேன். நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, பணத்தை ஏன் லக்ஷ்மின்னு சொல்கிறாங்க, அது சாமி மாதிரி. ஆனால் நான் யூஸ் பண்ணது எப்படி, ஜஸ்ட் லைக் that ஒரு என்டர்டைன்மெண்ட் டூல் மாதிரி பண்ணேன். அதனால தான் பணத்தை அள்ளி இறைச்சேன். பணம் பார்த்துச்சு, ரொம்ப ஆடுற மகனே நீ காண போ ஒரு நாளை அப்படின்னு நினச்சிது, காண போக வச்சிருச்சு. ஒரு பதினெட்டு மாதம் என்னை காலி பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் பணம் என்பது என்ன. அந்த ஒரு பணம் தான் மனிதர்களை முடிவு பண்ணுது. அது அந்த நிஜ முகத்தை காட்டும் போது அதை பார்க்குற அந்த அந்த குரூரத்தை பார்க்குற மனநிலை நம்மள்ட்ட இல்லை. ஏன்னா அந்த மாதிரி வளர்ந்துட்டணும், ரொம்ப பெரிய கஷ்டம் அது. பணத்தாலேயோ அன்பாலேயோ ஒருத்தன் நிராகரிக்கப்படுறானா அதோட பெரிய கஷ்டம் எதுவும் கிடையாது. நான் அப்படியே நடு ரோட்ல நின்று நான் ரெஃப்யூஜி மாதிரி நின்னேன். எனக்குன்னு யாருமே இல்லை, பணம் தான் இல்லை, அந்த பணத்தால மனிதர்களும் இல்லை. என்னை பார்த்து எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா நான் திரும்ப சொல்றேன், அந்த எமோஷனை, ஃபீலிங்ஸை, பணத்தை பற்றிய விஷயங்களை பாசிட்டிவாக மாற்றுங்க, நெகட்டிவாக தூக்கி எறிங்க. Daily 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 money affirmation, பண சுய கட்டளைகளை சொல்லுங்க. இதை நான் ஃப்ரீயாக யூடியூப்லேயே கொடுத்துருக்கேன், நிறைய லிங்க் இருக்கு, நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க, அது கூட நான் போட்டிருக்கேன். சரியா? இதை நீங்கள் கற்றுக்குங்க, உணர்ந்து செய்யுங்க. தங்க நேர டைரி இருக்குது, அதில் ரெகுலராக எழுதுங்க. பணக்கட்டளை தொடர்ந்து தொடர்ந்து எழுதும் போது மைண்ட் மாறும். நீங்கள் என்ன சூழலில் இருந்தாலும் சரி, பணம் உங்களுக்கு ஒரு சேலஞ்சஸா யோசிங்க. இந்த பண சுய கட்டளை பயன்படுத்துங்க. தொண்ணூறு நாட்களில் உங்கள் வாழ்க்கை மாறும். பிரபஞ்சம் போட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோண்டா.